ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் சரண்யா. எல்லோரும் வந்து சொல்லியிருந்தீங்க, இங்கேயும் ரெண்டு நாள் தான் இருப்ப, அப்புறம் அவங்கக்கிட்ட சண்டை போட்டு போயிடுவேன், இப்படி போயிடுவேன், அப்படி போயிடுவேன்னு நிறைய பேர் சொல்லியிருந்தீங்க. ஒரு சில பேர் நல்லா இருங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தீங்க. சண்டை போட்டு போடுறதுக்கெல்லாம் இங்கே எதுவும் இல்லைங்க. நான் வாடகை வீட்டில் இருக்கிறேன். நான் வாடகை கொடுத்துருக்கேன். என் அட்வான்ஸ் வந்து பத்தாயிரம் கொடுத்துருக்கேன். வாடகை வந்து மூவாயிரம். அதனால் நீங்கள் நினைக்கிறது நடக்காது. இனிமேல் நான் இங்கே தான் இருப்பேன், இருந்தாகணும், சரியா? அப்படிலாம் ஈஸியாக போயிட முடியாது. ஆமாம், எல்லாமே வாங்கியாச்சு. கொஞ்சம் கொஞ்சமாக வாங்கி போடணும் வீட்டுக்கு தேவையானதெல்லாம். அதே மாதிரி கரண்ட் அடுப்பும் அங்கே வாங்கி வச்சுருந்தேன் இல்லையா, அங்கேருந்து எடுத்துகிட்டு வர முடியாது. பாப்பாவையும் கொஞ்சம் பழைய ட்ரெஸ்ஸு, நாங்கள் நாங்கள் யூஸ் பண்ண ட்ரெஸ் எங்கள் ரெண்டுத்துக்கும் வேணும்ல, அதையும் கொண்டு வரைய கஷ்டமாக இருந்துச்சு. அதனால் நாங்கள் கரண்ட் அடுப்பு எடுத்துகிட்டு வரல. இப்போ மறுபடியும் கரண்ட் அடுப்பு, மிக்சி எல்லாமே எல்லாமே புதுசு தான். ஒன்றை தவிர, நான் ரெண்டை தவிர, நான் அப்புறம் ட்ரெஸ்ஸு, அதை தவிர எல்லாமே புதுசு தான். இனிமேல் என்னோடய லைஃப்பும் புதுசாக தான் இருக்க போகுது. ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறேன். இதுக்கப்புறம் என்னோடய லைஃபு நல்லா மாறும் கண்டிப்பாக.